வணக்கம், இது உங்கள் Tamil Info Channel. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நான் அந்த உங்களுடைய உறுதுணையோட நான் நிறைய வீடியோக்களை பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நான் இன்றைக்கி ஒரு விழிப்புணர்வு வீடியோ, பக்காவான விழிப்புணர்வு வீடியோ சொல்ல போகிறேன். என்னடா வாழைப்பழம் சாப்பிட்டா என்னடா பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோடையும் சந்தேகத்தோடையும் அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருக்கீங்க இந்த வீடியோவை. இருக்குங்க, வாழைப்பழத்தில் பெரிய பிரச்சனையை உண்டாக்கியிருக்காங்க. அது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை பகுதியில் புறநகர் பகுதியில் தான் அதிகமாக அது காணப்படுதுங்க. நம்ம வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை வாழைப்பழம் மாதிரி நல்லா நீட்டாக பாருங்க, நான் டிஸ்பிளே பண்ணியிருப்பேன். அந்த பச்சை வாழைப்பழம் மாதிரி நீட்டாக இருக்கும், நல்லா ப்ளைனாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருக்கும். என்னடா அது வாழைப்பழம் வாங்கி சாப்பிட்ணுன்னு தோணும். ஸோ இது யார் பண்ண வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன், அது உங்களுக்கே தெரியும். யாருன்னா நம்ம வெளிநாட்டுக்காரன் தான் அந்த வேலையை பண்ணியிருப்பான். என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் வச்சிருந்தாலே அழுகி போயிடும். ஆனால் அவனுடைய வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா மாச கணக்கில் கிடக்கும். ஸோ இது என்ன காரணம்? அதனால் நம்ம என்ன பண்ணாங்க, நம்ம ஆளுங்க சென்னை வாசிகள் அதிகமாக சேல் பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்க, நிறையா வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த வாழைப்பழத்தை பார்க்க பார்க்க நல்லா ஆசையாக இருக்கும், நிறையா வாங்கி சாப்பிட ஆரம்பிக்க ஆரம்பிக்க தொண்டை எரிச்சல், வயிற்றுப்போக்கு, ஃபுட் பாய்சன், வயிற்று வலி, இந்த மாதிரியான அதிக துன்பத்துக்கு ஆளாயிருக்காங்க. அதுக்கு எல்லாமே காரணம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அந்த ஒரு வாழைப்பழம் தான். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி அதாவது முன்னெல்லாம் Doctor என்ன பண்ணுவாங்க, ஒரு நைட்டில் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு படுங்க அப்படிம்பாங்க. ஆனால் இப்போலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வாழைப்பழம் நிறைய பிரச்சனை இருக்குது, வேணாம்ன்றாங்க. இதே மாதிரி மொரிசஸ் ஒரு பழம் வரும், அது ஒரு பிரச்சனை தான். ஸோ இந்த பழத்தை பற்றி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழம் முழுக்க முழுக்க அப்படியே மரபணு மாற்றப்பட்ட பழம். இந்த பழத்தை அப்படி என்ன சத்து இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சத்தும் கிடையாது. நீங்கள் நல்லா செஞ்சு பாருங்கள், அதில் ஒரு சத்துமே இருக்காது. நம்ம முக்கியமாக அதில் வந்து நமக்கு வந்து பயங்கர பாதிப்பு கொடுக்கக்கூடிய பிரச்சனை அத்தனையும் உண்டாகிறது தான் அந்த வாழைப்பழம் தான். இது மெயினாக பார்த்தீங்கன்னா அது சென்னை, இப்போ இந்த பெங்களூர் அந்த சைடில் தாங்க அதிகமாக இருக்குது. நம்ம இங்கே இந்த பக்கம்லாம் சேலம், கோவை, அந்த இந்த மாதிரி ஏரியாக்கள்லாம் வந்து இந்த வாழைப்பழம் ரீச் ஆகலை. அது ஏன் தெரியுங்களா ரீச் ஆகலை? இங்கே உள்ள ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஒரு வாழைப்பழத்தோட ருசி என்னன்னு அழகாக தெரியும். ஸோ ஆனால் இந்த பழம் என்ன பண்ணால் ருசி குறைவாக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும், ஆனால் ருசி குறைவாக இருக்கும். ஸோ அந்த கான்செப்டில் வரும்போது இந்த வாழைப்பழம் இந்த ஏரியாவில் ஃபேமஸ் ஆகலை. ஸோ இதெல்லாம் நல்லா தாங்க புரியுது. ஆனால் சென்னை பக்கம் வந்து அதிகப்படியான இடங்கள்ல இந்த வாழைப்பழம் ஃபேமஸ் ஆகிருக்கு. இன்னமும் நிறைய பேர் இதை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. இது இந்த வாழைப்பழத்தை பற்றி இன்னும் நிறைய சொல்லணும் அப்படின்னா இந்த வாழைப்பழத்துக்கு ரகத்தை பற்றி சொல்லலாம். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பூச்சிக்கொல்லியை அழிக்கிறதுக்காக நம்ம ஊர்லலாம் என்ன பண்ணுவாங்க, சில இதெல்லாம் உரம்லாம் தெளிப்பாங்க. ஆனால் அந்த அமெரிக்க விஞ்ஞானி என்ன தாங்க பண்ணி வச்சிருக்கான், பூச்சிக்கொல்லி அழிக்கிறதுக்கு அந்த வாழை மரத்து மேலேயே வந்து இந்த பூச்சி மருந்தை வந்து செலுத்திருக்கான். அந்த செலுத்தி அதன் மூலியமா வந்து ஒரு பூச்சியும் இல்லாமல் ரொம்ப அழகாக ஃப்ரெஷ்ஷாக வர மாதிரியான வாழைப்பழத்தை ரெடி பண்ணியிருக்கான். இது முழுக்க முழுக்க அமெரிக்கன் ப்ராடக்ட் வாழைப்பழங்கிற மாதிரி கொண்டாந்துருக்கானுங்க. அது எப்படிங்க அமெரிக்கன் ப்ராடக்ட்டை எங்கே எக்ஸ்போர்ட் பண்ணாமல் இம்போர்ட் பண்ணாமல் எப்படிங்க இங்கே வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அது எப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு சொல்றேன். 2007 ஜார்ஜ் புஷ் வந்து அங்கே அமெரிக்காவில் வந்து அதிபராக இருக்கிறப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உகண்டா கண்ட்ரியில வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதனுடைய அதிபரை மிரட்டி அவங்க தீர்மானத்தில் அவங்க இதில் வந்து இந்த வாழை மரத்தை வந்து அவங்க ஊரில் வந்து விளைய வைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க. அது அங்கிருந்து தான் முதல்ல தொடங்கியிருக்காங்க 2007. அப்படி பண்ணும்போது என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஊரில் வந்து நிறைய விளைய வச்சிருக்காங்க. விளைய வச்சு அங்கிருந்து நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் நம்ம ஆளுங்க தான் என்ன பண்ணுவாங்க, எதிரடா காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. நம்ம ஆளுங்க யாராவது ஒருத்தர் போய் அங்கே ரெடி பண்ணி கள்ளத்தனமாக உள்ளே கொண்டாந்து அங்கிருந்து விளைய வச்சான் அந்த வாழை மரத்தை. இந்த மரத்தை வர வைக்க வர வைக்க என்ன பண்ணா இங்கேயே எல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டான். அதை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க தெரியுமா, பெங்களூர் வாழைப்பழம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் போக போக அப்படி என்ன பண்றானுங்க, பிடி வாழைப்பழம் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி சொல்லி பேரை சொல்லி புதுசாக மாற்றி இது வந்து ஒரு புது ரகம், நல்லா இருக்கும் அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளை டெக்னிக்கலாக உள்ள தள்ளிட்டானுங்க. உள்ள தெரியும் உங்களுக்கு கோசாப்பழம், நம்மளோட கோசாப்பழம் எப்படி அழகா இருக்குங்க, அதை பாருங்க. இப்போ வேற நல்லா பச்சையாக கொடுத்து சின்னோண்டு அழகாக கொடுத்துருக்கான். கொட்டையே இருக்காது. நம்மளாம் கொட்டையில நல்லா அழகாக எடுத்துட்டு சாப்பிட்டுருக்கான். அதில் அவ்வளோ கெடுதல் இருக்கு. அந்த ரகங்களை பார்க்கும்போது இந்த வாழைப்பழம் வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்ருக்க ஒரு விஷயம். ஸோ இதுலேயே நம்ம கை வச்சதுனால நம்ம ஆளுங்களுக்கு நிறைய பிரச்சனை வருதுங்க. ஸோ நம்ம ஆளுங்களுக்கு விழிப்புணர்வு இல்லாதனால தெரியாமல் போயிடுச்சு. ஸோ இது போகிற இந்த வாழைப்பழத்தை பற்றி நிறைய சொல்லலாம். ஆனால் முக்கியமான சொன்னதை வச்சு நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, இந்த வாழைப்பழம் வந்து சாப்பிட்டா கெடுதல் அப்படின்ட்டு அதை பற்றி கிளியராக டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். அந்த வாழைப்பழத்தை முழுசாக பாருங்கள். இனி எங்கேயுமே அந்த வாழைப்பழத்தை வாங்கி விற்காதீங்க, விற்கிறவங்களும் விற்காதீங்க, வாங்கி சாப்பிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நான் பேசுன விஷயம் இந்த மாதிரி எல்லாமே நல்லா இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.